அம்மா முத்தமிழ் சுவை பார்க்கலாமா?
நீண்ட நெடிய வரலாற்று பெருமைகள் பல கொண்ட தமிழர் என்கிற தேசிய இனத்தின் மக்கள் தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்த ஒரு இனத்தின் மக்கள், இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கும் நிறைந்து வாழ்ந்த இனத்தின் மக்கள். உணர்வை இழந்து, உரிமைகளை இழந்து, உயிரையும் இழக்கிற அடிமை நிலைக்கு, இழிநிலைக்கு தள்ளப்பட்டு விட்ட பிறகு என் இன மக்களை மற்ற மொழிவழி தேசிய இன மக்கள் போல உரிமை பெற்று பெருமையோடு வாழ வைப்பதற்கு, இந்த அடிமை நிலையிலிருந்து மீட்பதற்கு, காப்பதற்கு வழி உண்டா என்று யோசித்து ஒரு இனம் முழுமையான விடுதலையை அடைய வேண்டும் என்றால் அது தனக்கென்று என்றைக்கு ஒரு நாடு அடைகிறதோ அன்றுதான் அந்த இனம் முழுமையான விடுதலையை அடையும். இதை உலக வரலாற்றின் வழியிலிருந்து உணர்ந்து அறிந்து தெளிந்த எம்முயிர் தலைவன் தமிழர்களின் தாயகத்தில் ஒன்றான தமிழீழ நாட்டை தனித்தமிழீழ சோசலிச குடியரசாக நிறுவ வேண்டும் என்கிற புனித கனவோடு அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது, சரணடைந்து வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேன்மையானது என்ற முன்னவர்கள் பகுத்து வகுத்து தந்த பாதையிலே பயணித்து ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் அடிமையாக வாழ்வதை விட சுதந்திரமாக சாவது மேலானது. அதுவும் அந்த சுதந்திரத்திற்காக போராடி சாவது அதைவிட மேலானது என்ற பெருங்கனவை கொண்டு உலகத்தில் எந்த நாட்டு இராணுவத்திலும் உதவி கேட்காமல் தன் சொந்த நாட்டு மக்களை, தன் இன சொந்தங்களை, உடன் பிறந்த உறவுகளையே ஒன்று திரட்டி படையாக கட்டி தமிழ் தேசியத்திற்கென்று ஒரு தேச விடுதலைக்கு புரட்சி செய்தவர் எம்முயிர் தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். படையை தொடங்குகிற போது ஆயுதங்கள் இல்லை. கையெறில் நிலையில் நின்ற தலைவன் ஏன் உயிரையே ஆயுதமாக ஏந்தக்கூடாது என்ற முடிவிற்கு வந்தார்.
என்ன?
அப்படி உருவாக்கப்பட்ட படைதான் கரும்புலி வீரர்கள், கரும்புலி மறவர் படை.
நீ எதுக்கு இப்போ லாகின்லாம் பண்ணிட்டு இருக்கிற பைத்தியக்காரி?
உலகில் பல்வேறு தேசிய இனங்கள் ஆயுதமேந்திய கிளர்ச்சியின் மூலம், புரட்சிகர அரசியலின் மூலம் விடுதலை பெற்றிருக்கிறது. ஆனால் அந்த நாடுகளில், அந்த படைகளில் இல்லாத ஒரு படை, கரும்புலி படை என்ற ஒன்று படையை உலக வரலாற்றில் உருவாக்கியவன் எங்கள் உயிர் தலைவன் தான்.
ஆ? தெரியலையே.
உயிர் உன்னதமானதுதான், நான் அறிவேன். ஆனால் அந்த உயிரினும் மேலானது எமது உரிமை, எமது இனத்தின் விடுதலை என்கிற அந்த முழக்கத்தை முன்வைத்தார்.
இப்போ ஆ?
உயிரை இழக்கலாம்,
என்னப்பா?
அது தனிப்பட்ட ஒருவருக்கான இழப்பு, அவர் குடும்பத்திற்கான இழப்பு. ஆனால் உரிமையை இழப்பது என்பது ஒரு தேசிய இனத்திற்கான இழப்பு.
இப்போ
எனவே உயிரினும் மேலானது எமது உரிமை. அந்த உரிமைக்காக உயிரை கொடுத்த மாவீரர்கள் தான் நம்முடைய கரும்புலி மறவர்கள்.
மொபைலில் கரெக்டாக தானே தெரியுது.
தலைவர் சொல்லுகிற போது
இப்போ
எமது விடுதலை போராட்ட வரலாற்றிலே எமக்கு ஏற்பட்ட பெரும் தடைகளை நீக்குகிறவர்களாக, தடை நீக்குகளாக எமது கரும்புலிகள் இருந்தார்.
நீ செஞ்ச வேலை தான் அது. நான் லாகின் பண்ண. இப்போ
5000 சிங்கள படை வீரனுக்கு ஒரே ஒரு விடுதலை புலி மறவன், கரும்புலி மறவன் ஒருவன் சமமாக இருப்பான். ஒரே ஒருவன் தான். சான்று நம்முடைய அக்கால் அங்கையர்கண்ணி அவர்கள்.
ஆ?
ஒரு மகள் இலங்கை கடற்படை கட்டமைப்பை தளர்த்து விட்டார். ஒரே ஒரு மகள்.
ஆ?
ஒரே ஒரு மகள் என்னுடைய அக்கா தனு அவர்கள் உலக வல்லாதிக்க நாடுகளை நெஞ்சடைக்க வைத்து விட்டார்.
ஏய் பண்ணுற? சரி இரு, நான் பார்க்குறேன்.
இன்று வரை அதே அச்சத்தில் தடை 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 என்று 35 ஆண்டுகளாக விடுதலை புலிகளுக்கு தடைபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அந்த ஒரு அடி மரண அடிதான். நீ எவ்வளவு பெரிய அதிபராக இரு, எவ்வளவு கொம்பாதி கொம்பனாக இரு, என் இனத்தை தொட்டால் தூக்கம்டா உன்னை, நீ எங்க இருந்தாலுங்கிறது தான் அதுக்கு பதில். உங்களுக்கு கோபமே வராதா? தலைவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி, என் இனத்தை தொட்டு பாருங்க, என்னுடைய கோபத்தை அப்ப பார்ப்பீங்க அப்படின்னு. அந்த கோபத்தின் விளைச்சல் தான் நான், நீ, நாம் எல்லாரும்.
நீ வை, பார்த்துக்கோ.
நீ எதிர்காலத்தை போய் ஜாதக நோட்டை கொண்டு போய் சோசியர் இடத்தில் கேட்பாய், நான் எவ்வளவு நாள் வாழ்வேன்? கிளிச்சோசிய வரைக்கும் கேட்டுரும் நம்ம, எவ்வளவு நாள் வாழ்வேன்? கை ரேகை, கையில ரேகை இருக்கிறது கையை நல்லா மடக்கிறதுக்குன்னு கூட அடிப்படை இல்லாது. அவன் சொல்றான்ல, கையில எதிர்காலத்தை தேடாத, ரெண்டு கையே இல்லாதவனுக்கு எதிர்காலம் இருக்குங்கிறான். கையில் போய் இந்த ரேகையை காட்டி என் எதிர்காலத்தை கணிச்சு சொல்லு, எவ்வளவு காலம் வாழ்வேன்? வாழ்நாளை தெரிந்து கொள்ள ஆர்வம், எப்ப சாவேன்னு தெரிஞ்சுக்கிறது. ஆனால் எப்போது சாவோம், என் மரணம் எந்த மாதத்தில், எந்த நாளில், எந்த நேரத்தில் என்று தெரிந்து கொண்டு உலக வரலாற்றில் வாழ்ந்த மறவர்கள் நம்முடைய கரும்புலி மறவர்கள் என்பதை தெரிந்து கொள்ளும். இந்த தேதியில், இந்த மாதத்தில், இந்த நேரத்தில் சாகப் போகிறேன் என்று எனக்கு தெரியும். ஆனால் யாரிடத்திலும் சொல்ல மாட்டான். மரணத்தை ரசித்து ருசித்து தேச விடுதலைக்காக வாழ்ந்த மறவர்களின் கூட்டத்தில் நாம் வந்திருக்கோங்கிறத புரிஞ்சு வச்சுக்க. தலைவற்ற சொல்லிட்டு போய் அம்மா அப்பா உறவுகளை பார்த்து கடைசியா வந்து திருப்பி தலைவரோட உணவு உண்டு படம் எடுத்துக்கொண்டு செல்வார்கள். தலைவனுக்காக உயிரை கொடுப்பதில் அவ்வளவு ஆர்வமாக இருந்தார்கள். என் தலைவனுக்கு அவன் தம்பி நான் உங்களிடத்தில் கேட்பது, உயிரை யாரும் தர வேண்டாம், நாங்கள் தமிழர்கள் என்ற உணர்வை மட்டும் கொடுத்து என்னோடு நின்று.
அந்த படையை வீழ்த்த ஆள் இருந்தது, இந்த படையை வீழ்த்த உலகத்தில் எந்த கொம்பனாலும் முடியாது. ஏன்? என் அண்ணனிடத்தில் ஆயுதம் இருந்தது, அது பயங்கரவாதம் தீவிரவாதம் என்று சொன்னார்கள். நாங்கள் அறிவாயுதம் ஏந்தி களத்தில் இருக்கிறோம், எந்த கொம்பனாலும் எங்களை சரிக்க முடியாது, வீழ்த்த முடியாது. காரணம், இது தேசிய விடுதலைக்கான மக்கள் ஜனநாயக புரட்சி, மக்களின் புரட்சி. இது என் கனவல்ல, என் முன்னவர்கள் கையளித்தது. எங்க தாத்தா கலியபெருமாள், என் அண்ணன் தமிழரசன் அவர்கள் இருந்திருந்தால் இந்த வேலை எனக்கில்லை. ஆயுதமேந்திய கிளர்ச்சியின் மூலமே அடிமை தமிழ் தேசியத்தின் உரிமையை விடுதலையை பெற முடியும் என்று நம்பியவர் பொதுவுடைமை புரட்சியாளர் கலியபெருமாள் அவர்கள். வாழ்நாளின் கடைசி நொடியில் உணர்ந்து தெளிந்து நமக்கு அறிவுறுத்துகிறார். என்னிடத்திலே கடைசி காலத்தில் அழைத்து இங்கே வா, இந்த புத்தகத்தை படி என்று கொடுத்தார். சவப்பு துண்டு போர்த்தி கொண்டு ஒரு நாற்காலியில் காலை தூக்கி மேலே வைத்துக் கொண்டு தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்கத்தேவர் திருமண மண்டபத்திலே உட்கார்ந்திருந்தார். ஒரு விழா, அதில் நான் பங்கேற்றேன். அந்த கூட்டத்தில் நான் அப்ப ரொம்ப சிறுவன். இங்க வா, இது படி. அவருக்கு தெரிஞ்சிருக்கு இவன்கிட்ட அதை கொடுக்கணும்ட்டு. அதை நீங்க வந்து 500 பக்கம், 500 பக்கம், 600 பக்கம்லாம் இல்லை, வெறும் 50 பக்கம். அதான் அவருடைய வாழ்க்கை வரலாறு. அது கடைசி பக்கம். மக்களை அணிதிரட்டி அரசியல் படுத்தாமல் நீ புரட்சியை முன்னெடுக்க முடியாது. இதுதான் இப்ப நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது. அதுதான் என் மக்களை அணிதிரட்டி அரசியல் படுத்திக் கொண்டிருக்கிறேன். என்னிலும் இளைய என் தங்கதை தம்பிகளை நான் புரட்சியை முன்னெடுக்க வேண்டியதில்லை, அவர்களே எடுப்பார்கள். தமிழ் சமூகத்தின் ஓர்மைதான் தமிழ் தேசினத்தின் விடுதலையை பெற்றுத்தர முடியும் உறுதியாக நம்பினார் அண்ணன் பொன்பரப்பி தமிழரசன் அவர்கள். ஒரு கெடுவாய்ப்பாக எந்த மக்களுக்காக போராட துணிந்தானோ அந்த மக்களாலே தாக்கப்பட்டான் என்பது வரலாற்றில் பெரும் துயரம். அவர்கள் என் முன்னவர்கள் பல நூறு ஆண்டுகளாக விட்டு வைத்த பணியை நாங்கள் செய்கிறோம். கடைசியாக எங்க தலைவர் அவர் கையளித்த பணி. அந்த கரும்புலி வீரர்களினுடைய நாள் இன்று ஜூலை 5ஆம் நாள். உலகெங்கும் கரும்புலி மறவர்களுக்கு வணக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறார்.
தமிழ் தேசிய விடுதலைக்காக, தாயக விடுதலைக்காக உயிரையே ஆயுதமாக்கி களத்திலே பாய்ந்த அந்த வீர மறவர்களுக்கு நானும் நாம் தமிழர் கட்சியும் தன்னுடைய புரட்சிகரமான வீர வணக்கத்தை செலுத்துவதில் பெருமை அடைகிறது. நீங்கள் விட்டுவிட்டு சென்ற கனவை வழி வழியே வருகிற உங்கள் பிள்ளைகள், வீர மான தமிழ் பிள்ளைகள் வென்று முடிப்போம் என்கிற உறுதியை இந்நாளில் ஏற்கிறோம். என் உயிருக்கினிய உறவுகளே, உடன் பிறந்தார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். மற்றவர்களுக்கு தேர்தல் ஒரு விளையாட்டு, ஒரு அதிகார கைப்பற்றல், ஒரு அதிகார சுவைப்பு, அவ்வளவுதான். நமக்கு அப்படி இல்லை. நமக்கு அடிமை தமிழ் தேசிய இனத்தின் உரிமை மீட்சி, விடுதலை என்கிற பெருங்கனவு. மற்ற அரசியல் கட்சிகளைப் போல நாம் கோட்பாடு கொள்கைகளை கொண்டவர்கள் அல்ல. நாம் ஆகச்சிறந்த தத்துவ நிலைப்பாட்டை கொண்டவர்கள். தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற தமிழ் தேசிய இனத்தின் எழுச்சி மீட்சி என்கிற புனித கனவை சுமந்து நிற்பவர்கள். இங்கே வாக்கு சேகரிக்கும் போது பிரச்சனை, தகராறு, கல்லெடுத்தெறிந்தார்கள். என்னுடைய தாய், என் அன்பு அம்மா மகேஸ்வரி அவர்கள் ஓட்டு கேட்டுக்கும்போது பெரிய செங்கலை தூக்கி வீசுறான்ப்பா அப்படின்னு எடுத்து பத்திரமா வைக்க வேண்டியதானம்மா, அந்த கற்களை வச்சுதான் அவங்களுக்கு நம்ம சமாதி கட்டணும் என்று சொன்னேன். ஒரு கோட்பாடு தான். என் உடன் பிறந்தவர்களே, என்னிலும் இளைய என் தங்கைகளே, தம்பிகளே, என்னை நேசித்து நிற்கிற பேரன்பு மிக்க பெற்றோர்களே, ஒரு கோட்பாடு தான். உலகில் பல்வேறு அறிஞர்கள் கற்பித்ததையும் சொல்கிறேன், என் உயிர் தலைவன் எனக்கு சொன்னதையும் உங்களுக்கு சொல்கிறேன், பிறகு நானும் என் கருத்தையும் உங்களுக்கு கற்பிக்கிறேன். புரட்சியாளர் லெனின், உன்னை விமர்சிப்பனுக்கு நீ நிரூபிக்க போராடாதே, உன்னை நம்பி நிற்கிறவனுக்கு உண்மையாக இருக்க போராடுங்கிறான். ஹிட்லர் சொல்றான், விமர்சனம் கூட ஒருவித பாராட்டுத்தான். நீ யாரையோ ஒருவனை பொறாமப்பட வைத்திருக்கிறாய். உன்னை பார்த்து எவன் அதிகமாக விமர்சிக்கிறானோ அவன் உன்னை பார்த்து அதிகமாக பயப்படுகிறான். ரசிக்க தொடங்குடாங்கிறான். பேசு பேசு, பேசுறியா பேசு, அவ்வளவுதான். 2010 உன்னை இவ்வளவு விமர்சனத்தை எதிர்கொண்டியா? இவ்வளவு இடையூறை எதிர்கொண்டியா? இவ்வளவு தடையை எதிர்கொண்டியா? இல்ல, நீ வளருகிறாய். எதிரி அலறுகிறான், கதறுகிறான், பயப்படுறான், அவ்வளவுதான்.
காந்தி என்ன சொல்றார்? முதலில் உன்னை தவிர்ப்பார்கள், அவாய்டு. என்ன எப்படி சொல்லுவான்? Avoid him. பிறகு மறைப்பார்கள், இக்னோர் ஹிம், இக்னோர் ஹிம். நம்மளை தவிர்ப்பார்கள், மறைப்பார்கள், அப்படியே கடந்து கடந்து போக பார்ப்பார்கள். பிறகு விமர்சிப்பார்கள், ஏசுவார்கள், பேசுவார்கள், அவதூறுகளை அள்ளி வீசுவார்கள், விமர்சிப்பார்கள். பிறகு சண்டை போடுவார்கள், நீ ஜெயித்து விடுவாய்ங்கிறார். இப்ப என்ன நடக்குது? சண்டைக்கு வரான், நம்ம ஜெயிக்க போறோம், அவ்வளவுதான், இவ்வளவுதான். உலகம் முழுமைக்கும் மாபெரும் மேதைகள் அறிஞர்கள் எல்லாம் பார்க்காத அவமானங்களை நம்ம பார்க்கிறோம். சொல்லு, ஒண்ணும் கிடையாது. தலைவர் என்ன சொல்றாரு? நான் அவர்கிட்ட 15 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி பேசும்போது இந்த முதிர்ச்சி, இந்த நிதானம், இந்த இதெல்லாம் இல்லை, ஒரு ஆர்வம் தானே. அப்போ வந்து அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, அவங்களாம் அப்படி பேசுறாங்கன்னா நம்ம இவ்வளவு போராட்டத்தை இவ்வளவு கடும் போராடிக்கிட்டு இருக்கோம், ஆனா இவங்க இவ்வளவு விமர்சிக்கிறாங்க, இவ்வளவு அவர் ஒரே வார்த்தை, விமர்சனங்கிறது வெறும் சொற்கள் தானப்பா, நம்மளை காயப்படுத்தும் கற்கள் இல்லையே. இவ்வளவுதான். வெறுங்கல்லை விட்டெறிந்தால் தடுப்போம், வைரக்கல்லை விட்டெறிந்தால் எடுப்போம். நல்ல விமர்சனமா இருந்தால் ஏற்போம், இல்லைன்னா தவிர்ப்போம், அவ்வளவுதான். அது மாதிரிதான் நான் அம்மாட்ட சொன்னேன். அதுல ஒருத்தன் சொல்றான், உன் மீது வீசப்படுகிற கற்களை, விமர்சன கற்களை, அவதூறு கற்களை, எவன் தன் மீது வீசப்படுகிற கற்களை எடுத்து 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 தனக்கான கோட்டையை கட்டிக்கொள்கிறானோ அவன் தான்டா வீரன், அவன் தான் வெற்றியாளன்கிறான். எரியட்டும் கற்களை, எரியட்டும். கற்களை எறிவதை விட்டு விட்டு நீங்கள் கட்டுக்கட்டா வைத்திருக்கிற பணக்கட்டை இரண்டை வீசினீர்கள் என்றால் எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் பெருமக்களே. அதுல அண்ணன் உங்களுக்கு சொல்ல விரும்புவது மிக எளிதானது. வேர்க்காமல் விளையாட முடியாது, விமர்சனம் இல்லாத வளர முடியாது. இதை நீங்க உள்வாங்கிக்கணும். ரெண்டாவது, விமர்சனத்தை தாங்க முடியாதவன் விரும்பியதை அடைய முடியாது. அவதூறுகளையும் அவமானங்களையும் தாங்கிக் கொள்ள முடியாதவன் அற்ப வெற்றியை கூட தொட முடியாது. நான் உனக்கு ஒரு சீன ஞானி, சென் துறவி, அவனுக்கு கோபமே வராது, அவனுக்கு கோபமே வராது. இவனை எப்படியாவது கோபப்படுத்திடணும்னு ஒருத்தன் வந்து என்ன பேச்சுன்னு இல்லை, பெருச்சண்டை அளவுக்கு பேசுறான். நீ அவனாடா இவனாடா, நீ அயோக்கிய பய, உனக்கு என்ன பேசுனா, நீ மானம் இருக்கா, ரோசம் இருக்கா, சூடு இருக்கா, சொரணை இருக்கா? எப்படி நம்ம என்ன பேசினாலும் திமுக காரங்களுக்கு வரலையோ அது மாதிரி அந்த சென்துறவிக்கு வரல.
அவன் பாட்டுக்கு உட்கார்ந்துருக்கான். இவன் ரொம்ப நேரம் பேசிட்டு நாக்கு இதாகி வறண்டு வார்த்தைகள் திக்குது திணறுது. அந்த சென் துறவி தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்குறார். குடிச்சிட்டு திட்டுறான்றார், அதான் அதுக்கு அர்த்தம். அவ குடிச்சிட்டு மறுபடியும் இவ்வளவு திட்ட வெக்கம் கட்டு மானம் கட்டு எனக்கு தண்ணியை கொண்டாந்துடுற அப்படியே இது வந்து. கடைசி அவன் என்னடா உனக்கு ரோசுமே இல்லை கோபம் வரல. எனக்கு ஏன் கோபம் வரணும்? ஒரு பொருளை நீ கொடுத்தா, நீ கொடுத்தினா நான் வாங்கணும், வாங்கினாதான் அது ஏன் பொருள். நீ பேசுனதை எதையுமே நான் வாங்கலையே, நீ ஒன்னே தான் இவ்வளவு நேரம் திட்டிக்கிட்டு இருந்த. அதுக்கப்புறம் அவன் அவமானத்துல தலை குனிஞ்சு திரும்பி போனான். வீரத்துறவி விவேகானந்தர் கற்பித்ததை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என் உடன் பிறந்தார்களே. ஒருவன் உன்னை புகழும் போது காதை பொத்திக் கொள், உன்னை இகழும் போது உன் வாயை பொத்திக் கொள். புகழ்ந்தானா காதுக்குள்ள விடாத, கொம்பு முளைச்சிடும். அப்புறம் எவனையும் மதிக்க தோணாது. நீ எல்லாம் எப்படா அந்த கட்சிக்கு? நான் யார் தெரியுமா? நான் மேடையில் ஏறினா எவ்வளவு கைதட்டு வந்தேன், என் பேச்சுக்கு எவ்வளவு லைக் இருக்கு தெரியுமா? நிறைய லைக் இருந்தவனா இப்போ எங்க இருக்கான்னு தெரியல. புரியுதுன்னு நினைக்கிறேன். அவர் சொல்றதுதான், உன்னை இகழும் போது வாயை பொத்திக்க, இல்லைன்னா என்ன பண்ணுவ? அசிங்க அசிங்கமா நீ பேசி அவனுக்கு நீ பேசி உன்னுடைய தரத்தை கெடுத்து உன் நீ கவலைப்பட்டு நிற்ப. பேசாத. இதுதான் இந்த கோட்பாட்டை உள்வாங்கிக்கணும் என் பிள்ளைகள். மிக பண்பாட்டோடு மிகுந்த நாகரிகத்தோடு நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் அவ்வளவு கண்ணியமாக நடந்து கொள்வார்கள் என்று நாம் நிரூபிக்கணும், வாழ்ந்து காட்டணும். அப்பதான் வருங்கால தலைமுறை நம்மளை போற்றும் கொண்டாடும். தலைவரை எதிர்த்து போரிட்ட சிங்களப்படை இராணுவ வீரர்கள் கூட தளபதிகள் கூட புகழ்கிறார்கள் என்றால் அவரை போல ஒரு வீரம் இல்லை, அவனை போல ஒரு ஒழுக்கமான தலைவன் இல்லை என்று சொல்கிறார்கள். காரணம் தான், பான்பராக்கு இல்லை, சிகரெட் இல்லை, புகையிலை இல்லை, தேநீர் இல்லை, மது இல்லை. என்னை சொல்றாரு, அந்த அந்த காட்டுக்குள்ள ரெண்டு பேர் தான் என்னைய போடான்னு பேசிப்பாங்க. ஒண்ணு எங்க அண்ணன் பொட்டம்மான், இன்னொன்னு எங்க அப்பா தமிழேந்தி, ரஞ்சித் அப்பான்னு சொல்றது தமிழேந்தி. ரெண்டு பேரும் தான் டேய் அப்படிலாம் இல்லடான்னு. எங்க அண்ணன் முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் பேசுறது எங்க அண்ணனுக்கு கஷ்டமா இருக்கும். போடா வாடான்னு தம்பி பேசுறாங்க. எங்க அண்ணன் யாரையும் பேச மாட்டாங்க, என்ன இல்லை யாரையும் பேச மாட்டாங்க. விளையாட்டுக்கு கூட நான் என் தன் நண்பர்களை படிக்கும்போது தள்ளி விட்டதில்லைங்கிறார். இவர் கையில துப்பாக்கி கொடுத்தவன் எவ்வளவு பெரிய அயோக்கியனா இருப்பான். ஒருவனை கூட தன் வாழ்நாளில் போடா வாடான்னு பேசினதில்லை. தன் நெருக்கமான வகுப்பு தோழரை கூட போங்க வாங்கன்னு தான் பேசுவேன்.
அப்படிப்பட்ட பண்பாளனின் பிள்ளைகள் நீங்கள் என்பதை கவனத்தில் வைத்துக் கொண்டு, உங்களுக்கு சொல்றதுக்கு எனக்கும் தகுதியும் உரிமையும் இல்லைதான். நானும் கோவப்படுறேன், நானும் திட்டுறேன், வைக்கிறேன். ஆனால் நானும் என்னை நான் செதுக்கிக்கிறேன். எப்படி செதுக்கிறேன்? பனை மரம் எப்படி தன் மட்டையை கழிச்சு கழிச்சு பனை ஆகுதோ அப்படி செதுக்கி செதுக்கி நம்மளை நாமே செதுக்கிக்கிட்டு வரணும். ஏன்னா நம்மளை செதுக்க ஒருத்தன் இல்லை. அதனால இதை மறந்துருங்க, இதோட மறந்துருங்க. அதிகபட்சம் இது 3 நாள் ஆட்டம் இந்த விக்கிரவாண்டியில. எல்லா வன்மத்தையும் கோபத்தையும் வெறியையும் தேக்கி வச்சுக்க. 26ல ஆடுவோம். கையில காலில் எல்லாத்துலையும் சலங்கையை கட்டி வானுக்கும் பூமிக்காம தெறிக்க விட்டு ஆடுவோம். ஒன்றும் கவலைப்படாத, கவலைப்படாத. படையை பெருக்கு, தடையை நொறுக்கு, இனத்தின் விடுதலையே இறுதி இலக்கு. ஒருவர் பத்தாவும் பத்து நூறாவோம், பகைவர் நடுங்கும் படையாவும். இது இதய சுவற்றில் எழுதி வைக்க வேண்டிய கோட்பாடு.